அறிவித்த உடனே இன்னைக்கு அவங்க ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு இன்ட்ரீம் அப்ளிகேஷன், ஒரு மனு போட்டு இந்த விதிகளை வந்து உடனடியாக வந்து ஸ்டே பண்ணணும். ஏற்கனவே சட்டத்தையே ரத்து பண்ண சொல்லி நாங்கள் போட்ட வழக்கு உச்சநீதிமன்றத்தில் ஏராளமான வழக்கு நிலுவையில் இருக்கிற போது இப்போ திடீர்னு இப்படி கொண்டு வந்து இப்படி போடுறதுன்றது உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கும் ஒரு செயலாக தான் அது வந்து இருக்கும். அதனால் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் குறிப்பாக தலைமை நீதிபதி சந்திரசூட் மீது எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருக்குது. இதற்கு தடை கொடுத்து தேர்தலில் வந்து அப்படின்ற கேள்வி அப்படிதான் வந்து போகும்.
அப்படி போயிரும் சுச்சுவேஷன் போயிரும்.
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதுக்கு தனி சிறைச்சாலை கட்ட வேண்டியிருக்கும். இப்படி ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை இந்திய சமூகத்தில் உருவாக்குறான வேலையை வந்து பிஜேபி வந்து செய்து, இதைத்தான் ஹிட்லர் முதல்ல வந்து அங்கே அமுல்படுத்தினார். யூதர்கள் எல்லாம் தீஸ்தா சேத்தல்வாஸ் அவங்க வந்து எல்லாருக்கும் தெரியும், பெரிய ஆக்டிவிஸ்ட். தீஸ்தா வந்து தி ஒயரில் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. அந்த ஆர்டிக்கல் நீங்கள் படிங்க, அதில் எப்படி எல்லாருக்கும் பாதிப்புன்றதை விளக்கியிருக்காங்க.
ஓ!
என்ன பிரச்சனைனா, அதாவது
இது சொல்லிட்டீங்க. ஆனா இப்போ நீங்க இந்தியாவில் வாழும் முஸ்லிம்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அடிக்கடி பிஜேபி சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வந்து நேரடியாக ஆர்டிகல் 17 வந்து பாதிக்குது. சபரிமலை வழக்கில் என்ன சொன்னாங்க, வெறும் எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் கிடையாது, பெண்களை நீ ஒதுக்குனீங்கனாலும் தீண்டாமை தான். இங்கே மத அடிப்படையில் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற, இன அடிப்படையில் தமிழர்களை ஒதுக்குற, இது தீண்டாமையா இல்லையா? 21லேயே வந்து நோ பர்சன், எந்த ஒரு நபரும் எல்லாருக்கும் என்ன சொல்லுதுன்னா, the state shall not deny to any person equality before the law or equal protection of law within the territory of India. Any பர்சன்ற வார்த்தை இருக்கு. இலங்கையில் பெரும்பான்மை பௌத்த பேரினவாதத்தால் வந்து பாதிக்கப்படுறாங்க. பௌத்த மதத்தால் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் இந்துக்கள் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க அதனால் பாதிக்கப்பட்டிருந்து வந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேறாங்க? லாஜிக் இடிக்குதா இல்லையா?
அப்ப என்ன காரணம்?
இப்போ பாகிஸ்தான் இந்துக்களுக்கு கொடுப்ப, இலங்கை இந்துக்களுக்கு கொடுக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்னா, இலங்கை இந்துக்கள் தமிழர்கள், பாகிஸ்தான் இந்துக்கள் ஆரியர்கள். ஒரு மதச்சார்பற்ற அரசியல் சட்டம் கொண்ட நாட்டில் மதத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து குடியுரிமை கொடுக்கறது அப்படின்றது வந்து இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படையை தகர்ப்பது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்று இந்தியா முழுக்க நேற்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒரு பேசும் பொருளாக இருந்தால் இன்று தடாலடியாக இந்தியா முழுக்க பேசும் பொருளாக இருப்பது CAA. திடீர்னு அமல்படுத்த பண்ணியிருக்காங்க. இந்த CAA கடந்த காலத்தில் நீங்களாம் காத்திரமாக போராடி இருக்கிறீங்க, களத்தில் இருந்திருக்கீங்க. திடீர்னு தேர்தல் இருக்கிற நேரத்தில் அறிவிச்சிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்னைக்கு தமிழ் இந்துல தலைப்பு செய்தி CAA விதிகள் அமல். இங்கிலீஷ் இந்துல வந்து உச்சநீதிமன்றம் வந்து மோடி அரசு வந்து எலக்ட்ரோல் பாண்ட் அந்த மோசடியில் வந்து SBI வந்து உரிய காலத்தில் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது வந்து அதில் வந்து தலைப்பு செய்தி. இன்னும் நாட்டோட பல செய்தி நிறுவனங்களில் CAA தான் தலைப்பு செய்தியாக வந்திருக்கு. இப்போ இன்னைக்கு தலைப்பு செய்தியாக வந்து மோடி அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்திருக்க வேண்டிய எலக்ட்ரோல் பாண்ட் தேர்தல் பத்திர பிரச்சனை என்பது பின்னுக்கு தள்ளப்பட்டு இன்னைக்கு CAA வந்து முன்னிலைப்படுத்தப்படுது அப்படின்றது இன்னைக்கு இம்மிடியட்டாக அவங்களுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். தமிழ் இதில் இது வந்து கீழே ஒரு செய்தியாக தான் போட்டு. ரெண்டாவது, இப்போ எலெக்ஷன் நேரத்தில் இந்த CAA விதிகளை கொண்டு வந்தால் இஸ்லாமியர் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அச்சம் ஏற்படும். அதனால் இஸ்லாமியர்கள் வந்து போராடுவாங்க. அவங்க போராடலைனாலும் நம்ம கைக்கூலிகளை வச்சு தூண்டி விடுவோம். தூண்டி விட்டு அவங்க போராட்டம் நடந்தனா அந்த போராட்டத்தில் RSS BJP காரர்கள் புகுந்து வன்முறையில் ஈடுபட்டு ஏற்கனவே இந்த CAA போராட்டத்தில் டெல்லியில் எப்படி வன்முறையை இவங்க நிகழ்த்தினார்களோ அதே போல் செஞ்சு இந்து முஸ்லீம் பிரிவினை உருவாக்கி தேர்தலை ஜெயிக்கிறது அப்படின்ற நோக்கத்துக்காக வந்து இதை வந்து பண்ணுறாங்க. மூணாவதாக இங்கே பாகிஸ்தான் பங்களாதேஷ் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள், குறிப்பாக வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம், இது மாதிரி அந்த பகுதியில் உள்ள மாநிலங்கள் எல்லாம் வந்து நிறைய இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க மக்கள் தொகையில். இப்போ அவங்க மத்தியில் வந்து இந்த பீதியை கிளப்பி நீ வந்து சிட்டிசனே கிடையாது, இந்திய நாட்டின் குடிமகனே கிடையாது அப்படின்னு பண்ணால் இந்த நெருக்கடியில் வந்து அவங்களை ஓட்டு போட விடாமல் தடுக்கிறது அப்படின்ற வேலையை வந்து செய்கிறது. இந்த பல்வேறு நோக்கங்களுக்காக இதை வந்து கொண்டு வராங்க. அதனால் வந்து அறிவார்ந்த தமிழ் சமூகம், இஸ்லாமிய மக்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கிறணும்னா, இன்றைக்கி வந்து அவங்க ட்ராப்பில் போய் நம்ம விழுகக்கூடாது. அவன் ஒரு வலையை வந்து விரிக்கிறான், எதிர்ப்பு தெரிவிக்கணும், கண்டிப்பாக எதிர்க்கணும். இந்த CAA ரூலை வந்து கண்டிப்பாக எதிர்க்கணும், அதில் ஒன்றும் ஆட்சேபனே இல்லை. ஆனால் அந்த எதிர்ப்பின் வடிவம் என்பது வந்து 2024 இவங்களை தோற்கடிப்பது அப்படின்றத தீவிரம் காட்டுவது அப்படின்றத அந்த வடிவமாக இருக்க முடியுமே தவிர, ஏன்னா 2024 இந்த எலெக்ஷனில் என்ன 2 மாதத்தில் அவன் தோத்துட்டான்னா இந்த சட்டத்தை வந்து இந்தியா கூட்டணி அமல்படுத்தாது, வாபஸ் வாங்கிடுவாங்க. அது எல்லாரும் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இப்போ அமல்படுத்த மாட்டோம்னு முதல்வர் சொல்லியிருக்காரு, கேரளா முதல்வர்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
இந்தியா கூட்டணி இவங்கெல்லாம் நிர்பந்தம் பண்ணால் சட்டமே வாபஸ் ஆயிரும். அதனால் நம்ம எதற்கு இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், நம்மளை எப்படி RSS Modi ஏமாத்துறாங்க அப்படின்றத தெளிவாக தமிழ் சமூகமும் இஸ்லாமிய சமூகமும் வந்து புரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதான் எனது முதற்கட்ட கருத்தாக நான் வந்து சொல்கிறேன்.
ஓகே.
அதனால் எலெக்ஷனில் அவங்கள தோற்கடிக்கிறது முக்கியமானது, அதுதான் CAA தோற்கடிக்கக்கூடிய போராட்டம் அப்படின்னு சொல்கிறேன். ஒன்று.
ரெண்டாவது விஷயம், இந்த சட்டம் சரியா தவறா, அரசியல் சட்டப்படி செல்லுமா அப்படின்ற கேள்வி வந்து இருக்கு. முதல்ல மதத்தின் அடிப்படையில் குடியுரிமை கொடுக்க முடியுமா? உலகத்தில் எந்த நாட்டிலையும் மதத்தின் அடிப்படையில் குடியுரிமை கிடையாது, எங்கேயுமே கிடையாது.
எங்கேயுமே கிடையாது.
இந்தியாவை பொறுத்தவரை இந்திய அரசியல் சட்டம் மதச்சார்பற்ற அரசியல் சட்டம், செக்குலர் கான்ஸ்டியூஷன். ஒரு மதச்சார்பற்ற அரசியல் சட்டம் கொண்ட நாட்டில் மதத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து குடியுரிமை கொடுக்கறது அப்படின்றது வந்து இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படையை தகர்ப்பது. பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு, பேசிக் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறு. அதை பாராளுமன்றமே மாற்ற முடியாது. பாராளுமன்றத்துக்கே அந்த அதிகாரம் இல்லாத போது இன்னைக்கு வந்து மோடி அரசாங்கம் இந்த சட்டத்தை எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்றது உச்சநீதிமன்ற வழக்கு இங்கே இருக்குது. அந்த வழக்கில் வந்து கண்டிப்பாக இந்த வழக்கு பெண்டிங் இருக்குது.
இந்த வழக்கு பெண்டிங் இருக்கு. ஓகே.
உச்சநீதிமன்ற வழக்கு, உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே CAA சட்டத்துக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகள் ஏராளமான வழக்குகள் பெண்டிங் இருக்குது.
ஓ
அதனால் அந்த வழக்கு விசாரிக்கிற போது நிச்சயம் இது ரத்தாகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம் வந்து இருக்கு
ஓ, உச்சநீதிமன்றங்கள் இன்னொரு ஒரு பெரிய கையில ஒரு பெரிய சிக்கல் இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஓ
அதனால் வழக்கு நிலுவையில் இருக்குது ஒன்று. அதனால் மதத்தின் அடிப்படையில் குடியுரிமை அப்படின்றது வந்து ஒரு நாட்டை அழிப்பது அப்படின்றதான். இப்போ நான் கேட்குறேன், இந்த சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க? இந்த சட்டத்தில் குடியுரிமை திருத்த சட்டம், ஏற்கனவே குடியுரிமை எப்படி வழங்கலான்றது சட்டங்கள் இருக்குது. அதில் தான் திருத்த சட்டம் வந்து 2020 வந்து கொண்டு வராங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் 3 அண்டை நாடுகளிலிருந்து வந்த இந்துக்கள், பார்சிகள், சீக்கியர்கள், ஜைனர்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், இந்த 6 சமயங்களை சேர்ந்தவர்கள், மதங்களை சேர்ந்தவர்கள் வந்து டிசம்பர் 31, 2014 இந்தியாவுக்குள்ள வந்து 6 வருடங்கள் தொடர்ந்து வசித்தால் அவங்க வந்து குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிச்சா அவங்களுக்கு கொடுத்துருவோன்றாங்க. இதுதான் இந்த சட்டத்தோட சாரம்.
ஓகே.
3 நாடுகளை சேர்ந்த 6 மதப்பிரிவுக்கு நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க? 2 விஷயம் இதில் வந்து இருக்கு. ஒன்று, அண்டை நாடு அப்படின்றது. ரெண்டாவது விஷயம் மதம்.
மதம்
2 விஷயம். என் கேள்வி என்னன்னா, அண்டை நாடு அப்படின்னா இலங்கை நமக்கு அண்டை நாடா இல்லையா?
நிச்சயமா அண்டை நாடு தான்.
அண்டை நாடு தான். அப்போ இலங்கையிலிருந்து தமிழர்கள் அவங்க சட்டப்படி இந்துக்கள். இலங்கையிலேருந்து இந்துக்கள் இங்கே வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த 1 லட்சம் பேருக்கு ஏன் கொடுக்கல?
அப்ப அவங்க இந்துக்களா தமிழான்னு ஒரு கேள்வி வருமே.
இந்துக்களா தமிழர்களா? இப்போ பாகிஸ்தான்லேருந்து வந்த இந்துக்கள், அங்கே உள்ள பெரும்பான்மை மதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு அடிப்படையில் கொடுக்குறாங்க. இலங்கையில் பெரும்பான்மை பௌத்த பேரினவாதத்தால் வந்து பாதிக்கப்படுறாங்க. பௌத்த மதத்தால் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் இந்துக்கள் இருக்கிறாங்க. அவங்க அதனால் பாதிக்கப்பட்டு இருந்து வந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேன்? லாஜிக் இடிக்குதா இல்லையா?
அப்ப என்ன காரணம்?
இப்போ பாகிஸ்தான் இந்துக்களுக்கு கொடுப்ப, இலங்கை இந்துக்களுக்கு கொடுக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்னா, இலங்கை இந்துக்கள் தமிழர்கள், பாகிஸ்தான் இந்துக்கள் ஆரியர்கள், ஆரிய இனத்தை சேர்ந்தவர்கள்.
இப்படி வித்தியாசம். ஓ.
பாகிஸ்தானில் இருக்க எல்லாமே ஆரிய இனத்தின் வழி வந்தவர்கள். ஆரிய இனத்தை சேர்ந்தவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம், திராவிட இனத்தை சேர்ந்த தமிழர்களுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்றத இந்த பிரச்சனையோட சாரமாக வந்து இருக்குது. அப்போ மொத்தத்தில் தமிழர்களுக்கு எதிரான ஒரு சட்டமாகவும் இது வந்து இருக்குது. இஸ்லாமியர்களுக்கு நான் அடுத்து வரேன்.
ம்.
முதல்ல தமிழர்களுக்கு எதிரான சட்டமாக இருக்குது. இந்துக்கள்ல தமிழ் இந்துக்கள், இங்கே வந்து பாகிஸ்தான் இந்துக்கள் அப்படின்னு வந்து பிரிவினை வந்து பண்ணுறதா இருக்குது. அதனால் இந்த இது அடிப்படையில் வந்து இது வந்து நியாயமற்றது, செல்லாது அப்படின்றதான் ஒன்று. ரெண்டாவது, முஸ்லீம்கள் அப்படின்றது வந்து ஒரு அண்டை நாட்டிலேருந்து, பக்கத்தில் அண்டை நாடுகள் நிறைய இருக்குது, அண்டை நாட்டிலேருந்து வந்த எல்லாருக்குமே நாங்கள் வந்து குடியுரிமை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அது நியாயம். இப்போ பாகிஸ்தானில் எல்லா முஸ்லீம் ஒன்று அப்படின்ற கண்ணோட்டத்தில் இதை சொல்கிறாங்க. ஆனால் அகமதியா முஸ்லீம் எதுக்கு அங்கேருந்து ஓடி வராங்க? பர்மாவிலேருந்து எதுக்கு ஓடி வராங்க?
ஆமா.
அப்போ முஸ்லீம்களோட பிரிவினருக்கு அங்கே பாதிக்கப்படுறாங்க. இப்போ எங்கேருந்து யார் பாதிக்கப்பட்டு வந்தாலும் அவர்களுக்கு வந்து குடியுரிமை கொடுப்பது அப்படின்றதான சரியானது. ஆனால் வந்து பாகிஸ்தான்லேருந்து வந்தவங்களுக்கு முஸ்லீம்களுக்கு கொடுக்க மாட்டோம், இந்துக்களுக்கு மட்டும் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறது சீக்கிய இது சொல்கிறது எந்த வகையில் வந்து சரியானதா, அரசியல் சட்டப்படி எந்த வகையில் சரியானதா என்ன வந்து கேள்வி. இப்போ மொத்தத்தில் இது இன அடிப்படையில் வந்து பிரிக்கிறது, மத அடிப்படையில் வந்து இஸ்லாமியர்களை வந்து பிரிக்கிறது.
ஓகே.
ஒரு பாகிஸ்தான் ஒரு முஸ்லீமு, இந்து, ஒரு பார்சி 3 பேர் வராங்க. 2 பேர் கொடுப்பேன், 2 பேரோட குழந்தை கொடுப்பேன், ஒரு இந்துவோட குழந்தைக்கு நான் கொடுப்பேன், ஒரு பார்சியோட குழந்தை கொடுப்பேன், ஒரு பௌத்தனோட குழந்தை கொடுப்பேன், ஒரு முஸ்லீம் குழந்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி முஸ்லீம் குழந்தையை பிரித்து இந்து குழந்தைன்னு வர்ற குழந்தைகளை பிரிக்கிறதுன்றது எந்த வகையில் சரி? அரசியல் சட்டப்படி இது சரியா? இப்போ அரசியல் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஆர்டிகல் 14, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தின் முன் அனைவருக்கும் சம பாதுகாப்பு.
ம். ம். ம்.
இந்திய அரசியல் சட்டத்தோட 2 பிரிவுகள் வந்து இந்திய குடிமக்கள் அல்லாதவருக்கும் பொருந்தும். ஆர்டிகல் 14, ஆர்டிகல் 21.
ஓகே.
ஆர்டிகல் 14ன்றது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் என்ன சொல்லுதுன்னா, the state shall not deny to any person equality before the law or equal protection of law within the territory of India. Any பர்சன்ற வார்த்தை இருக்குது. மற்றதில் 15லலாம் வந்து சிட்டிசன்ற வார்த்தை இருக்கும். மற்ற அரசியல் சட்ட சரத்துகளில் சிட்டிசன் இருக்கும்.
Okay okay.
14ல் வந்து எனி பர்சன் இருக்குது. அதே போல் 21லேயே வந்து நோ பர்சன், எந்த ஒரு நபரும் சட்டத்தின் முன்னாடி வந்து அவனுடைய வாழ்க்கை தனிநபர் சுதந்திரத்தை வந்து சட்டப்படியான வழிமுறை இல்லாமல் அதை பிடுங்கக்கூடாது அப்படின்றதான் 21.
ஆ.
இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தாலும் இந்திய மண்ணில் வந்து அவங்க இருந்தால் அது எந்த ஒரு நபராக இருந்தாலும் சட்டத்தின் முன் அவங்களுக்கு சம பாதுகாப்பு ஒரு சட்டம் கொண்டு வந்தா, அதே போல் அவங்க தனிநபர் சுதந்திரத்தை வந்து பறிக்க முடியாது இப்படின்றதான் இந்திய அரசியல் சட்டத்தில் இந்த ரெண்டு இது மட்டும் வந்து எல்லாருக்கும் பொருந்தும்.
ம் ம்.
ஒரு ஃபாரினர் இங்கே இருந்தால் அவருக்கு இந்த இது வந்து பொருந்தும் அப்படின்றது தான்.
போதும்.
அப்போ இந்த சட்டத்துக்கு இதை வந்து நீங்கள் பொருத்தி பாருங்கள். தமிழர்களை இன அடிப்படையில் ஒதுக்குறாங்க, முஸ்லீம்களை மத அடிப்படையில் ஒதுக்குறாங்க. அப்போ ஒதுக்குறது அப்படின்னாலே முதல்ல வந்து ஒரு சட்டப்படி வந்து ஒரு 10 பேர் நம்ம நாட்டுக்கு வந்திருக்கிறாங்கன்னா இவங்களை நீங்கள் வந்து சமமாக தான் நடத்தணும். இல்லை ஒரு பிரிவை நான் ஒதுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்குரிய ரீசனபிளான காரணங்கள் இருக்கணும். கிளாசிஃபிகேஷன், இப்போ ரிசர்வேஷன் இருக்குது, எல்லாரும் சமந்தான், ஆனால் ரிசர்வேஷன் கொஞ்சம் பேர் கொடுக்குறாங்க. எல்லாரும் சமந்தான், ஆனால் பெண்களுக்கு சில சட்டம் சிறப்பு உரிமை கொடுக்குறாங்க. இதை வந்து கேட்குறாங்க. அப்போ ரிசர்வேஷன் கொடுக்குறது மட்டும் எப்படி வந்து சரின்னு சொல்கிறீங்க அப்படின்ற கேள்வி வந்து வருது.
ம் ம்.
இப்போ இது என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது நீங்கள் ஒரு 10 பேரில் 4 பேருக்கு வந்து நாங்கள் வந்து ரிசர்வேஷன் கொடுக்குறோம், 6 பேர் கொடுக்கலாம் அப்படின்னா இந்த 4 பேர் வரலாற்று ரீதியாக காலங்காலமாக ஒடுக்கப்பட்டு கீழே இருக்கிறாங்க, சமமாக கொண்டு வர்றதுக்காக நாங்கள் கிளாஸிஃபை பண்ணுறோம் அப்படின்னு ஒரு ஸ்டடி பண்ணி இவங்க பேக்வேர்டுன்னு சொல்கிறாங்க.
ஆமா. ஓகே.
இப்போ நீங்கள் வர்றவங்ககிட்ட அப்படி என்ன ஸ்டடி பண்ணி என்ன பண்ணிடுறீங்க சொல்லுங்கள்?
அப்படி எந்த கூறுகளும் இல்லை.
எதுவுமே கிடையாது. அப்போ நீங்கள் என்ன அடிப்படையில் வந்து நீங்கள் ஒரு கிளாசிஃபிகேஷன் பண்ணால் அது ரீசனபிளாக இருக்கணும். மத அடிப்படையில் பண்ண முடியாது, இன அடிப்படையில் பண்ண முடியாது. நீங்கள் என்ன அடிப்படை, இப்போ மத அடிப்படையில் பண்ணியிருக்கீங்க, இன அடிப்படையில் பண்ணியிருக்கீங்க, மொழி அடிப்படையில் பண்ணியிருக்கீங்க, அப்போ இது எப்படி செல்லும் அப்படின்றதான். அப்போ ஒதுக்கல் என்பது நேரடியாக என் கருத்துப்படி இன அடிப்படையில் நீங்கள் ஒதுக்கினால், மத அடிப்படையில் ஒதுக்கினால் அது தீண்டாமை, நேரடியாக தீண்டாமை.
தீண்டாமை அரசியலோட எதிராகவே இருக்கு.
ஆமாம், ஆர்டிகல் 17ல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, untouchability is abolished and its practice in any form is forbidden. தீண்டாமை எந்த வடிவத்தில் இருந்தாலும் அது வந்து தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சபரிமலை அவர்கள் என்ன சொன்னாங்க, வெறும் எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் கிடையாது, பெண்களை நீ ஒதுக்குனீங்கனாலும் தீண்டாமை தான்.
ம்
இங்கே மத அடிப்படையில் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற, இன அடிப்படையில் தமிழர்களை ஒதுக்குற, இது தீண்டாமையா இல்லையா? மத அடிப்படை இது பல நாடுகளில் இனம் அப்படின்றது வந்து ரேசியல் டிஸ்கிரிமினேஷன் வந்து தீண்டாமைன்னு வச்சிருக்கிறான்.
ம் ம்.
இப்போ அமெரிக்காவில் போனால் ஆசிய நாட்டை சேர்ந்தவங்கள அடிக்கிறான், அந்த ரேசியல் டிஸ்கிரிமினேஷன் வந்து அங்கே தீண்டாமை.
ஆஸ்திரேலியாவில் ரேசியல் டிஸ்கிரிமினேஷன் தீண்டாமை. இங்கேயும் இப்போ மோடி அரசு செய்திருக்கிறது ரேசியல் டிஸ்கிரிமினேஷன், இன அடிப்படையில் ஒதுக்குதல், மத அடிப்படையில் ஒதுக்குதல். இது வந்து நேரடியாக ஆர்டிகல் 17 வந்து பாதிக்குது. அதனால் இது தீண்டாமை சட்டம். இது வந்து அரசியல் சட்டத்துக்கு முழுக்க முழுக்க எதிரானது, அரசியல் சட்டத்தின் பேசிக் ஸ்ட்ரக்சருக்கு எதிரானது. மத அடிப்படையில் சொல்கிறது வந்து செக்குலரிசத்துக்கு வந்து எதிரானது. உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகளில் வந்து செக்குலரிசம் என்பது பேசிக் ஸ்ட்ரக்சர்னு சொல்லியிருக்கு. அதை மாற்றுவதற்கான உரிமை வந்து உங்களுக்கு கிடையாது.
இது சொல்லிட்டீங்க. ஆனா இப்போ நீங்க இந்தியாவில் வாழும் முஸ்லிம்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அடிக்கடி பிஜேபி சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அது பிரச்சனை இல்லையா? அப்ப ஏன் வந்து முஸ்லீம்கள் போராடணுங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
அதாவது இது முதல்ல ஒரு அநீதி எங்கே நடந்தாலும் அதுக்கு எதிராக எல்லாரும் போராடணும் ஒன்று. ரெண்டாவது, நிறைய பேர் நினைக்கிறாங்க இது இந்தியாவில் உள்ள முஸ்லீம்களுக்கு பாதிப்பு இல்லை, மற்றவங்களுக்கும் பாதிப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் தீஸ்தா சேத்தல்வாஸ் அவங்க வந்து எல்லாருக்கும் தெரியும், பெரிய ஆக்டிவிஸ்ட். தீஸ்தா வந்து தி ஒயரில் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. அந்த ஆர்டிக்கல் நீங்கள் படிங்க, அதில் எப்படி எல்லாருக்கும் பாதிப்புன்றதை விளக்கியிருக்காங்க.
ஓ,
என்ன பிரச்சனைனா, அதாவது 2003 அப்போ இருந்த வாஜ்பாய் அரசு ஒரு விதி கொண்டு வராங்க, குடியுரிமை பதிவு தேசிய அடையாள அட்டை விதிகள் 2003, சரிங்களா? அந்த ரூலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய அரசாங்கத்தின் கடமை அப்படின்றது வந்து ஒரு தேசிய நேஷனல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டர் ஒன்று உருவாக்கணும், தேசிய மக்கள் தொகை பதிவேடு உருவாக்கணும். இது ரூல் 3. அதிலிருந்து தேசிய குடியுரிமை பதிவேடு உருவாக்கணும், நேஷனல்
என்ஆர்சியா?
என்ஆர்சிலேருந்து என்பிஆர் வந்து NRC NPR national population ரிஜிஸ்டர்லேருந்து national register of citizens NRC வந்து உருவாக்கணும்.
okay.
அப்படின்னா குடியுரிமை பதிவேடு நீங்கள் வந்து உருவாக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ இதை வந்து நேரடியாக இப்போ 2020 வந்து அஸ்ஸாமில் அமல்படுத்தினதில் என்னாச்சுன்னா 20 லட்சம் பேருக்கு மேலே குடியுரிமை அற்றவர்கள் அப்படின்னு வந்து சொல்லிட்டான்.
ம், கன்ஃபார்ம் பண்ணிருச்சு.
ரிஜிஸ்டரில் நீங்கள் எல்லாம் பதிவாகலை அப்படின்னு அங்கே போய் ஆய்வு பண்ணால் அதில் பெரும்பான்மையோர்
ம், ஆமாம், அது அதிர்ச்சியாக வந்தது வெளியில.
இந்துக்கள் வந்து, சரிங்களா? அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு உன் குடியுரிமையை நீ நிரூபிக்கணும்னு நாங்கள் சொல்லிட்டான். இப்போ இது என்ன ஆக போகுதுன்னா, இந்த சட்டப்படி 2003 சட்டப்படி இந்தியாவில் உள்ள எல்லோரும் தங்களை வந்து பதிவு செஞ்சுக்கிறணும், சரிங்களா? முதல்ல வந்து சென்சஸ் எடுக்கிறாங்க. சென்சஸ் 1948 ஆக்ட் படி வந்து சென்சஸ் 2011 எடுத்தாங்க, 21 எடுக்கணும், எடுக்கலை. இப்போ எடுத்தாங்கன்னா அது வந்து ஓவரலாக அதிகாரிகள் வந்து எடுப்பாங்க. அதில் வந்து இப்போ அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டப்படி அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தால் அதில் வந்து 2 கேள்வி எக்ஸ்ட்ரா சேர்க்குறான். சென்சஸ்லேயே 2 கேள்வி, உங்கள் அப்பா அம்மா எங்கே பிறந்தாங்க, எப்போ பிறந்தாங்கன்னு.
ஓகே.
ஓ,
இதுவரை சென்சஸில் எங்கேயுமே அந்த கேள்விகள் கிடையாது.
பிறப்பு சான்றிதழ் இருக்காதே,
ஆமாம், உங்கள் அப்பா அம்மா எங்கே பிறந்தாங்க, அவங்க எப்போ பிறந்தாங்க அப்படின்னு கேட்டால் இது வந்து நம்ம சரியாக தகவல் கொடுக்க முடியாது.
நிச்சயம் கொடுக்க முடியாது.
கொடுக்காத போது உங்களை சந்தேகத்துக்குரிய லிஸ்ட்டில் கொண்டு போயிடுவான். கொண்டு போயிட்டா நீங்கள் உங்கள் சிட்டிசன்ஷிப்பை நிரூபிக்கலைன்னு கொண்டு வந்துடுவான். அப்போ என்பிஆர்லேயே உங்களுக்கு சந்தேகம்னா இங்கே சிட்டிசன்ஷிப் ரெஜிஸ்டர் குடிமக்கள் பதிவேட்டுக்கு உங்கள் பேரே போகாது.
ம்.
அப்போ நீ யார் எல்லாத்தையும் கொண்டு வா, சந்தேகத்துக்குரிய நபராக நீ வந்து மாறிட்ட, குடிமகன் சந்தேகத்துக்குரிய நபர் அப்படி வந்துட்டா உங்கள் குடியுரிமையை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உங்கள்கிட்ட தான் இருக்குது. அதுக்குன்னு ஒரு ட்ரிபுனல், கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு ட்ரிபுனல் போட்டுருவாங்க.
அவங்க நிரூபிச்சு. ம்.
அதில் வந்து நீங்கள் போய் சொல்லணும். 30 நாளைக்குள்ளே உங்கள் ஆட்சேபனையை வந்து அதில் வந்து சொல்லணும். அதில் விசாரணை நடக்கும் 30 நாளில். அதுக்கப்புறம் அதில் ஒரு தீர்ப்பு வரும். அதுக்கு எதிராக அப்பீல் வேணால் நீங்கள் 90 நாளைக்குள்ளே அப்பீல் போகணும். அதுக்கப்புறம் தான் உங்கள் அது வந்து முடிவாகும். அப்போ ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் தங்கள் குடியுரிமையை நிரூபிக்கணும் அப்படின்ற நிலையை நோக்கி போகுது. இது இந்துக்களுக்கு எல்லாருக்கும் பண்ணால் பெரிய பிரச்சனையாக மாறுன்றதுனால பிஜேபி என்ன செய்வான்னா செலக்டிவாக முஸ்லீமுக்கு மட்டும் பண்ணுவான்.
ஃபர்ஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு முஸ்லீம்களுக்கு மட்டும் முதல் எடுத்தோடனே வந்து பண்ணுவாங்க.
ஓகே.
இஸ்லாமியர்கள் எல்லாம் வந்து அந்த லிஸ்ட்டை பூரா பெரும்பாலும் எடுத்து வச்சுக்கிட்டு இஸ்லாமியர்கள் மட்டும் சந்தேக வளமுறை கொண்டு வந்து நீ மட்டும் வந்து நிரூபி அப்படின்னு ஏராளமாக சொல்கிறதுக்கு இஸ்லாமியர்கள் அதோடு சேர்ந்து இப்போ நம்ம வந்து செக்குலரிசம் இப்படின்ற கொள்கைக்காக பிஜேபிக்கு எதிராக போராடக்கூடியவர்களை ஒரு கேட்டகரி எடுப்பான். இந்த ரெண்டு டீமை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாம் குடியுரிமை வந்து நிரூபிக்கணும், உங்கள் டேட்டா வந்து சரியில்லை, நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி வந்து அவன் வந்து சொல்லுவான். ஏற்கனவே ஆதார் டேட்டாவையும் இந்த மக்கள் தொகை டேட்டாவையும் லிங்க் பண்ணி வச்சுருக்கான். அதில் நிறைய குழப்பம் இருக்குது, நம்மகிட்ட கேட்காம லிங்க் பண்ணியிருக்கான், அதே சட்டவிரோதம்.
ம் ம்.
இப்போ அதுலேருந்து ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டு நீ பூரா வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டில் என்ன ஆகும் நிலைமை? இப்போ வெளிநாட்டிலிருந்து வந்து இந்த நாட்டில் வந்து சட்டவிரோதமாக குடியேறிருக்க நபர் அப்படி அவங்களுக்கு வந்து என்ன நடைமுறைன்னா அவங்கள வந்து கேம்பில் வச்சிடணும், டிடென்ஷன் கேம்பில் தனியாக ஒன்று கட்டி அதில் வந்து வைக்கணும் அப்படின்றது தான் இன்றைக்கி உள்ள சட்டம். இப்போ பல லட்ச மக்களை அப்படி கேம்பில் வைக்க போகிறாங்களா அப்படின்ற கேள்வி அப்படி தான் வந்து போகும்.
அப்படி போயிரும், சுச்சுவேஷன் போயிரும்.
ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அதுக்கு தனி சிறைச்சாலை கட்ட வேண்டியிருக்கும். இப்படி ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை இந்திய சமூகத்தில் உருவாக்குறான வேலையை வந்து பிஜேபி வந்து செய்து, இதைத்தான் ஹிட்லர் முதல்ல வந்து அங்கே அமுல்படுத்தினார். யூதர்கள் எல்லாம் அவர் குடியுரிமையை நிரூபிக்க வேண்டிய நிலைமை வச்சு அவங்க குடியுரிமையெல்லாம் ரத்தாச்சுது. அதனால் அவங்கள என்ன வேணாலும் பண்ணலான்ற நிலைமைக்கு வந்து கொண்டு போனாங்க. இங்கே இஸ்லாமியர்களை முதல்ல அப்படி பண்ணிட்டு அடுத்து வந்து தலித்துகளை, பிற்படுத்தப்பட்டோரை எல்லாத்தையும் வந்து அதை வந்து கொண்டு வர்றது அப்படின்ற வேலையை நோக்கி போகிறாங்க. இது இந்து ராஷ்டிரம் அப்படின்னு அறிவிக்கிறதுக்கான இறுதி முடிவை வந்து இப்போ வந்து எடுத்துட்டாங்க.
இப்ப அதை அப்படியே பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமாம், இந்து ராஷ்டிரம் என்பதை இப்போ வந்து 2024 ஜெயிச்சோன்னே அறிவிக்க போகிறாங்க. அதற்கான இறுதி முயற்சி வந்து இப்போ வந்து நடந்துருச்சு. அதை நான் சொல்லல, இப்போ வந்து கர்நாடகாவில் ஒரு பிஜேபி எம்எல்ஏ வந்து அவர் சொன்னார், கான்ஸ்டியூஷனில் எங்களுக்கு வந்து மாத்துறதுக்கு, இந்து நாடுன்னு மாத்துறதுக்கு 4ல் 3 பங்கு மெஜாரிட்டி வேணும், அதனால் ஓட்டு போடணும்னு அவர் சொன்னார்.
ம்.
இதான் வந்து உண்மை. இப்போ மாற்ற போகிறாங்க. மாற்றுற போது நாடு முழுவதும் வந்து இந்த விஷயத்தை இப்போ கொண்டு வந்திருக்க ரூலை வந்து அமுல்படுத்தினாங்கன்னா எல்லோரும் தங்கள் குடியுரிமையை வந்து நிரூபிக்கணும். அப்போ அரசு அதிகாரிகளின் கருணையில் மக்கள் வாழ வேண்டிய ஒரு நிலை, அரசின் முழு கண்காணிப்பில் வாழ வேண்டிய ஒரு நிலை, நாடு முழுவதும் பயமும் பீதியும் வந்து உருவாகும்.
சார், இப்போ இந்த வழக்குல ரொம்ப முக்கியம் பார்க்க வேண்டியது என்னன்னா, ஐஐஎம் அதாவது இந்திய முஸ்லீம் லீக்கும் உடனே உச்சநீதிமன்றத்தை வழக்கு தொடுத்துருக்காங்க. என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
அதாவது ஏற்கனவே இந்த CAA சட்டத்தை எதிர்த்து நிறைய பேர் வழக்கு போட்டிருந்தாங்க. அதில் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் அவங்க ஒரு முக்கியமான பார்ட்டி. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிற போது மோடி அரசாங்கம் அந்த சட்டத்துக்கான விதிகளை வந்து இப்போ நேற்று வந்து அறிவிச்சிட்டாங்க. அறிவித்த உடனே இன்னைக்கு அவங்க ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு இன்ட்ரீம் அப்ளிகேஷன், ஒரு மனு போட்டு இந்த விதிகளை வந்து உடனடியாக வந்து ஸ்டே பண்ணணும். ஏற்கனவே சட்டத்தையே ரத்து பண்ண சொல்லி நாங்கள் போட்ட வழக்கு உச்சநீதிமன்றத்தில் ஏராளமான வழக்கு நிலுவையில் இருக்கிற போது 2020லேருந்து இப்போ 4 வருஷம் அமைதியாக இருந்துட்டு இப்போ திடீர்னு வந்து எலெக்ஷனுக்காக இதை வந்து கொண்டு வராங்க. இப்போ உடனே இதை வந்து ரூலை கொண்டு வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. ஒரு மனு, இடைக்கால மனு வந்து ஸ்டே கேட்டு வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மனு விரைவில் விசாரணைக்கு வந்து எடுத்துக்கிடுவாங்க. எடுத்துக்கிட்டா உச்சநீதிமன்றம் வந்து இதற்கு ஸ்டே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். கொடுக்கணும். உச்சநீதிமன்றம் இந்த அரசியல் சட்டத்தை மதித்தால், உச்சநீதிமன்றம் அரசியல் சட்டத்தின் பாதுகாவலன் என்பது உறுதி செய்ய வேண்டும் என்றால், மதத்தின் அடிப்படையில் இங்கே வந்து பாகுபாடு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சா, இந்திய அரசியல் சட்டம் செக்குலரிசம் என்பது, மதச்சார்பின்மை என்பது இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறு என்பது உண்மையானால் இமிடியேட்டாக அதை வந்து ஸ்டே பண்ணணும். ஏன்னா ஒரு சின்ன குழந்தை கூட தெரியும் எலெக்ஷனுக்காக அதை கொண்டு வராங்கன்னு. இப்போ எலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதை கொண்டு வர வேண்டிய அவசியம் தேவை என்ன அப்படின்ற கேள்வி வந்து இருக்கு. ரெண்டாவது, ஏற்கனவே 4 வருஷம் வழக்கு நிலுவையில் இருக்கு. ஒன்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்த பிறகு இப்போ திடீர்னு இப்படி கொண்டு வந்து இப்படி போடுறதுன்றது வந்து உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கும் ஒரு செயலாக தான் அது வந்து இருக்கும். அதனால உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் குறிப்பாக தலைமை நீதிபதி சந்திரசூட் மீது எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கு. இதற்கு தடை கொடுத்து தேர்தலில் வந்து ஒரு குழப்பத்தை பாஜகவினர் ஏற்படுத்த வண்ணம் பாதுகாப்பார் என்று வந்து எல்லாரும் வந்து நம்புகிறோம். ஏன்னா இது எல்லை பகுதியெல்லாம் முஸ்லீம்கள் வந்து இந்த ஒரு சட்டம் அமலுக்கு வந்துடுச்சு அப்படின்னா நீ முதல்ல சிட்டிசனே கிடையாது, நீ எப்படி ஓட்டு போட முடியும் அப்படின்னு சொல்லி தடுப்பது, பிஜேபிக்காரன் தடுப்பதுக்கு போலீஸை வச்சு தடுப்பது, இராணுவத்தை வச்சு தடுப்பதுன்ற வேலையை வந்து செய்வாங்க. முஸ்லீம்களை ஓட்டு போட விடாமே தடுப்பாங்க. அப்போ முஸ்லீம்னா எப்படி பிஜேபிக்கு எதிராக தானே போட போகிறாங்க, அதனால் தடுத்துருவோன்னு முயற்சி பண்ணுவாங்க. அந்த முயற்சியை அப்படின்னா அது தேர்தலே வந்து சிக்கலாகும். அந்த முயற்சியை உச்சநீதிமன்றம் தடுக்க வேண்டும் என்பதே எல்லாருடைய எதிர்பார்ப்பு. இப்போ எலெக்ஷன், இந்த தேர்தல் பத்திர விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் வந்து சீரியஸாக பார்த்துருக்குறாங்க. அதை விட 100 மடங்கு சீரியஸான பிரச்சனை வந்து இது. இதையும் சீரியஸாக பார்த்து இந்த ஐயுஎம்எல்லோட பெட்டிஷனில் இமிடியேட்டாக வந்து ஸ்டே கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த நாட்டின் மீது, ஜனநாயகத்தின் மீது, அரசியல் சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்ட எல்லோரும் எதிர்பார்ப்பு.
நன்றி சார்.